மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று பொறுமையை கடைபிடிப்பது மிகவும் முக்கியமாக இருக்கும். இன்று எந்த புதிய முயற்சியும் மேற்கொள்ள வேண்டாம், ஏனென்றால் புதிய காரியங்களில் சிக்கல் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. மற்றவர்களுடன் பேசும்போது வார்த்தைகளை மிகவும் நிதானமாக தேர்ந்தெடுப்பது அவசியம், இல்லையெனில் வீண் மனஸ்தாபம் அல்லது புரிந்து கொள்ளாத நிலை ஏற்படலாம். தாயின் உடல் நலனில் கவனம் செலுத்த வேண்டும், ஏனெனில் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களுடன் சரியான முறையில் பழகுவது மிகவும் அவசியம். அவர்கள் எந்த அளவுக்கு துயரத்தில் இருக்கிறார்களோ அவற்றை அறிந்து அவர்களுடன் அக்கறையுடன் செயல்படுவது நல்லது. வாகனத்தில் செல்லும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சாலை விபத்துகள் அல்லது திடீர் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால் பயணங்களை கவனமாக திட்டமிடுவது நல்லது. அலுவலகத்தில் சக ஊழியர்கள் சில இடங்களில் வீண் செலவுகளுக்கு வழிவகுக்கும். அதனால் பொருளாதார ரீதியில் சிக்கல் ஏற்படலாம். பணப்பரிவர்த்தனைகள் அல்லது சாதாரண செலவுகளுக்கு அதிக கவனம் செலுத்துவது அவசியமாகும். வியாபாரத்தில் நிலைத்த நிலை காத்திருக்கிறது, ஆனால் எதிர்பார்த்த வளர்ச்சி அல்லது முன்னேற்றம் எளிதில் அடையாது. செலவுகள் அதிகரிக்கக்கூடும், ஆனால் சாதாரண அளவில் உள்ள வருவாய் மட்டுமே கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் அவர்களின் கையிருப்பை குறைக்கும். பொருளாதார கணக்குகள் கவனமாக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்தி சிறந்த முடிவுகளை எடுக்க வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடிற்குள் காணாமல் போன பொருள் திரும்பக் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. இது மகிழ்ச்சி அளிக்கும், உங்களின் பொருளாதார நிலையை சீர் செய்ய உதவும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அக்கம்பக்கத்தில் உள்ளவர்களுடன் அனுசரணையாக நடந்து தங்கள் மனநிலையை சமாளிக்க வேண்டும். அவர்களின் ஆதரவு அவர்களுக்கு நன்மை தரும் மற்றும் இந்த நேரத்தில் நல்ல உறவுகள் உருவாகும். ஒட்டுமொத்தமாக மீனம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் பொறுமையுடன் செயல்படுவது முக்கியமானது. பிறருடன் சேர்ந்து நல்ல உறவுகளை பேணி செலவுகளை கட்டுப்படுத்துவது நல்லது.